வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சரவணா தங்கமயில் ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ வீட்டில் வந்துட்டு ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு. அந்த பிரச்சனையில் வந்துட்டு ராஜி வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோமதி வந்துட்டு மீனா வந்துட்டு சமாதானப்படுத்திடுறாங்க. ஸோ கோமதி நானே சமைச்சுக்கிறேன் நீ போ அப்படின்ற மாதிரி மீனாவை சொன்னதும், ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம சரவணன் வந்துட்டு தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி நேராக நீ கடைக்கு வர்றியா, அந்த மாதிரி கடையை வந்துட்டு சுற்றி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டு நம்ம சரவணன் கடைக்கு வந்துட்டு வராங்க. வந்ததும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி சண்டை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதில் வந்துட்டு குமார் வந்துட்டு நம்ம அப்பாவை அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னதும் வந்துட்டு ரெண்டு பேருமே டென்ஷன் ஆயிடுறாங்க. செந்திலும் சரவணனும் எப்படியாச்சும் அவனை அடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு கடையை விட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ பழனி மாமா வந்துட்டு வராரு. அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் சண்டை போடாதீங்கடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தங்கமயில் வந்ததுக்கப்புறமா சரவணன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடையை வந்துட்டு சுற்றி காமிக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணுமோ அவங்களாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம comment சொல்லி பண்ணிட்டு அடுத்த ப்ரோமோட் அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.